கிருஷ்ணகிரியில்நடைப்பெற்ற கலைஞர் பிறந்தநாள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தலைமை கழக பேச்சாளர்கள் உறுதி என்று குறிப்பிட்டார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மேற்கு நகர இளைஞர் அணி சார்பில் கலைஞர் அவர்களின் 102ஆம் ஆண்டு பிறந்த நாளினை முன்னிட்டு தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. மேற்கு நகர கழக பொறுப்பாளர் அஸ்லாம் ரஹ்மான் ஷெரீப், கிழக்கு நகர கழக பொறுப்பாளர் வேல்மணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தினேஷ்குமார், இளைஞரணி அமைப்பாளர் முகமது அலி, மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் சீனிவாசன், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி, கடலரசு மூர்த்தி, மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரகாஷ், துணை அமைப்பாளர்கள் ஜாபர், அஸ்ரப் அலி, ஜெயசிம்மன், சூர்யா, நிர்மல்குமார், பெருமாள், பா சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது திமுக பேச்சாளர்களான அப்துல் ரஹ்மான் பாரி, அனந்த் சைனி ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கு டவுன் பஸ்களில் கட்டணமில்லாத விடியல் பயணம், மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் என எண்ணற்ற திட்டங்களை முதல்வர் தந்துள்ளார். மேலும் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை தராத நிலையிலும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தந்துள்ளதாக தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு பெரிய நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டு உடன் கழகப் பணியையும் மாற்றிக்கொண்டு சிறப்பாக கழகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் சென்ற இடமெல்லாம் தன் குடும்பத்தோடு தான் ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சார கூட்டமாக இருந்தாலும் குடும்பத்தோடு தான் கலந்து கொள்வார். அவருடைய மகளும் இளம் பேச்சாளர் என்பதை தெரிவித்துக் கொண்டு அருமை நண்பர் அப்துல் ரஹ்மான் பாரி அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்புடன்.
தன்னுடைய குடும்பம் முழுவதும் செயலாற்றுகிற ஒரு பாங்கை பெற்ற எங்கள் ஆருயிரக்கா மாவட்ட கழகத்தினுடைய துணை.
இந்த அரசு முழுக்க முழுக்க ஆண்களுக்கான அரசு கிடையாது. உங்கள்
உயர வேண்டும் என்று தந்தை பெரியார் நினைத்தார். விடுத்து கலைஞரையினுடைய வரலாறு யாராலும் எழுத முடியாது. இன்றைக்கு கண்ணதாசனை மேடையேற்றியவர் தலைவர் கலைஞர். 6 அடி உயரத்திற்கு உயர்த்தினாலும் 60 அடி உயரத்திற்கு உயர்த்தியும் மீண்டும் அந்த தலைவர்களை கீழே போட்டாலும் மதிக்கப்பட்ட தலைவனாக இருப்பதற்கு காரணம் கண்ணதாசன் இருந்ததற்கு காரணம் நம்முடைய கழக தலைவர். அதே கண்ணதாசனுக்கு
இளம் பேச்சாளர் ஆனந்த சைனி அவர்களையும், மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் PK Govindasamy அவர்களையும்,
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.